நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மாடி தோட்டத்தில் புதுசு புதுசாக செடிகளை வளர்த்து, அதாவது நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் வளராது, இது நம்ம ஊருக்கான செடி இல்லை அப்படிங்கிற செடியை நம்ம வீட்டில் வாங்கி வச்சு அதை வளர்த்து அதுலேருந்து அறுவடை எடுக்கிறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு விஷயம். அப்படி தான் வந்து ஸ்ட்ராபெரி ஆரம்பித்தேன், செர்ரி ஆரம்பித்தேன், மல்பெரி பண்ணேன், காஃபி plant வச்சேன். அதில் ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காய் செடி. 2 வருஷத்துக்கு முன்னாடி மேற்கு தொடர்ச்சி மலைன்னு ஒரு படம் பார்த்ததுலேருந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஏலக்காய் செடி வாங்கி வச்சு வளர்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த 2 ஏலக்காய் செடியும் ஒன்று லோக்கல் நர்சரியில இருந்தும் இன்னொன்று வந்து ஆன்லைன்லேயும் நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினோம். இது வந்து இந்த 2 ஏலக்காய் செடியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெயில் காலத்தை பார்த்துருச்சு, மழை காலத்தை பார்த்துருச்சு, குளிர் காலத்தை பார்த்துருச்சு, இலையுதிர் காலத்தை பார்த்துருச்சு. இந்த ஒரு சர்க்கிள் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. ரொம்பவே ஹெல்த்தியாக ரொம்ப ஆரோக்கியமாக என்னோட செடி ரெண்டும் வளர்ந்துட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் வந்து இந்த 2 செடியும் நான் வந்து எங்கேருந்து வாங்கினேன், அதை எப்படி பராமரித்தேன், அதுக்கான மண்கலவை என்ன, தொட்டி எப்படி செலக்ட் பண்ணணும், தொட்டி வந்து எப்போ ரீபாட்டிங் வந்து எப்போ பண்ணணும், அதுக்கப்புறம் உரங்கள் வந்து இதுக்கு எப்படி கொடுக்கணும், அதுக்கப்புறமா தண்ணி எப்படி ஊற்றணும் அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு கிச்சனில் இருந்து ஏலக்காய் எடுத்து அதுலேருந்து எப்படி செடியை வந்து நம்ம உருவாக்குறது அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதுவும் முடியக்கூடிய ஒரு காரியம்தான். அதை விதை நேர்த்தி நீங்கள் சரியாக பண்ணீங்க அப்படின்னா அதுவும் ஒரு பாசிபிளான ஒரு விஷயம் தான். அதையும் நம்ம ட்ரை பண்ணலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா லைக்ஸும் கமெண்ட்ஸும் கொடுங்க. நேத்திக்கான கிவ்அவே வின்னர் இன்னைக்கோட ஷார்ட் வீடியோவில் வந்து நான் போடுறேன். இன்றைக்கி சாயந்தரம் ஒரு 6-7 மணி போல் ஒரு ஷார்ட் வீடியோவில் நேத்திக்கான வின்னர் யார் அப்படின்னு போடுறேன். இந்த ஏலக்காய் செடி ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒன்று நான் சொன்ன மாதிரி ஆன்லைனில் வாங்கினேன். ஆன்லைனில் வாங்கினது இலைகள் வந்து நல்லா அகலம் கம்மியாகவும் நீளம் ஜாஸ்தியாகவும் அப்படியே கூமாச்சி கூமாச்சியாக இருந்தது. நான் ஆன்லைனில் வாங்கின லோக்கல் நர்சரியில் வாங்கின ஏலக்காய் செடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல இலைகள் ப்ராடாக நல்ல இன்னும் கொஞ்சம் அகலமாக நல்லா பெருசாக இருந்தது இலைகள் வந்து. இந்த ஆன்லைனில் வாங்கினது வந்து நம்ம நாகர்கோயில் கன்னியாகுமரி அந்த ஏரியாவிலேருந்து வந்த செடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து கல்கத்தா ஏரியாவிலேருந்து வந்த செடி. கல்கத்தாவில் ஏரியா இருந்தது பெரிய இலையாகவும், நாகர்கோயில் சைடில் இருந்தது சின்ன இலைகளாகவும் கூமாச்சியான இலைகளாகவும் இருந்தது. ரெண்டுமே பார்த்திங்கன்னா சின்ன பச்சை ஏலக்காய் இருக்கு இல்லையா, அதோட செடி தான். இது வந்து நான் வாங்கிட்டு வந்தப்போ ஒரே ஒரு குச்சி மட்டும்தான் இருந்தது, ஒரே ஒரு செடி மட்டும்தான் இருந்தது. ஆனால் வந்து வித்தின் ஒரு மாதத்துல எல்லாம் பக்கத்தில் இன்னொரு ஒரு செடி வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரு வருஷத்தில் இத்தனை செடிகள் வந்து இதுக்கு கீழே பக்கத்தில் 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 செடிகள் வந்து வந்துக்கிட்டே இருந்தது. ரீபாட் வந்து நான் ஒரே ஒரு தடவை மட்டும் ரீபாட் பண்ணேன். ஒரு சின்ன தொட்டில் ஃபஸ்ட்டு இருந்தது, அதுக்கப்புறமா வந்து நான் பெரிய தொட்டியில் வந்து பண்ணேன். இதுக்கான மண்கலவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து லீஃப் கம்போஸ்ட், அதாவது காய்ந்த இலைகளை வச்சு செய்கிற அந்த உரம் தான் ஒரு 30% கிட்ட நான் பயன்படுத்தியிருக்கேன். கொக்கோபீட் வந்து ரொம்பவே கம்மியாக போட்டிருக்கேன். ஜஸ்ட் ஒரு கைப்பிடி தான் கொக்கோபீட் போட்டிருக்கேன். ஆனால் 30% பார்த்தீங்கன்னா இந்த காய்ந்த இலைகளை வந்து நல்லா வந்து நொறுக்கி பவுடர் மாதிரி ஆக்கிட்டு அதை தான் வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். இதில் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த 30% வந்து நம்ம காய்ந்த இலை கம்போஸ்ட் எடுத்துக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் சிறுமலையெல்லாம் நிறைய பார்த்துருக்கேன். அங்கே இலைகள்லாம் உளுந்து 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 அந்த மண்ணோட ஒரு 2 அடி 3 அடிக்கு வெறும் இலை மட்டும்தான் இருக்கும். காலில் வச்சோம்னா அப்படியே கீழே அப்படியே அமுங்கிரும். ஸோ அதனால் நிறைய இலைகள் போடணும், காய்ந்த இலைகள் போடணும் அப்படின்னு நினச்சி 30% வந்து இந்த காய்ந்த இலைகள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோக்கல் ஏரியாவில் இருக்கிற மண் ஒரு 20% போட்டிருக்கேன். வேர்மி கம்போஸ்ட் வந்து இன்னும் ஒரு 30% வந்து நான் போட்டிருக்கேன். மணல் ஒரு 10% மணல் போட்டிருக்கேன். மித்தம் இருக்க 10% வந்து போன் மீல், அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அது என்னது கொக்கோபீட், இது மூணு சேர்ந்து ஒரு 10% போட்டிருக்கேன். இதை எல்லா மண்ணையும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நாள் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து இதை வந்து ரீபாட்டிங் பண்ணினேன். உரங்கள் அப்படின்னு சொன்னோன்னா வாரம் ஒரு முறை ஏதாவது ஒரு உயிர் உரம் கொடுத்துட்டே இருந்தேன். நான் வீட்டிலே தயாரிக்கிற உயிர் உரங்கள் தான் கொடுத்தேன். ஆனால் அது உயிர் உரங்கள் கொடுக்க கொடுக்க தான் வந்து பார்த்திங்கன்னா செடி நல்லா ஹெல்த்தியாக இருந்தது. தண்ணி நான் எப்படி கொடுத்தேன், உயிர் உரங்களோட அந்த லிங்க் நான் வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர்றேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. தண்ணி அப்படிங்கிறப்போ நான் வந்து ஒரு ஷேட் நெட் கீழே தான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் தண்ணி கொடுப்பேன். நல்லா வெயில் அடித்து அந்த மே மாதம் ஜூன் மாதம் 2 மாதம் மட்டும் நான் வந்து தொடர்ந்து டெய்லியுமே தண்ணி கொடுத்தேன். அதர்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி கொடுத்தேன். மழை ரொம்ப பேஞ்சிட்ருக்க காலத்தில் ஆப்வியஸ்லி அதுக்கு தண்ணி நான் கொடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட நான் இந்த மழைக்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஈவன் இந்த 2 மழைக்கு இடையில கூட நான் தண்ணி கொடுக்கல. ஏன்னா அதில் ஈரப்பதம் கொஞ்சம் இருந்தது. ஏன்னா நம்ம லீஃப் கம்போஸ்ட் தான் முழுசாக போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால. இதில் எங்கே நான் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு கிரேப்ஸ் பந்தலுக்கு கீழே வந்து நான் இதை வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப சரியான ஒரு இடமா இருந்தது. இந்த கிரேப்ஸ் பந்தலுக்கு இடையில இருந்து வர்ற சன்லைட்டு இந்த செடிக்கு வந்து கிடைச்சிக்கிட்டே இருந்தது. அதே நேரத்தில் ஓவர் சன்லைட்டும் இல்லை. இப்போது வந்து சிறுமலை மாதிரி அந்த ஒரு சூழ்நிலையை வந்து நான் ஏற்படுத்தி கொடுத்தேன். சிறுமலை அப்படிங்கிறது வந்து கொடைக்கானல் மாதிரி குளிராகவும் இருக்காது, அதே நேரத்தில் சென்னை மாதிரி வெயிலாகவும் இருக்காது. ஸோ வந்து அந்த மாதிரியான ஒரு வெயிலும் இருக்கணும், ஒரு ஒரு மிதமான அந்த ஒரு குளிரும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து நான் ஏற்படுத்தி கொடுத்தேன். அந்த கிரேப்ஸ் பந்தலுக்கு கீழே இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் சன்லைட்டும் படலை, சன்லைட் படாமலும் இல்லை. சன்லைட் இருந்தது, பட் ஓவர் சன்லைட் வந்து இல்லை. ஒரு ஒரு குளுமை வந்து அந்த இடத்துல உள்ளே எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து மாடி தோட்டத்துக்குள்ளே போனாலே இந்த கிரேப்ஸ் பந்தல் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளுமை இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த குளுமை வந்து இந்த செடியை ரொம்பவே காப்பாற்றி நல்லா வளர வச்சுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம்.
அதுக்கப்புறம் தொட்டியை பற்றி நம்ம பார்த்தோமா என்னன்னு தெரியல. நான் வந்து மண் தொட்டி மட்டும்தான் இதுக்கு பயன்படுத்துகிறேன். இது வந்து ஒரு வருஷத்தில் ஒரே ஒரு தடவை ரீபாட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன மண் தொட்டியில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு 7 இன்ச் மண் தொட்டியில் வந்து நான் இப்போ வச்சுருக்கேன். இன்னும் வந்து மாற்றணும். நம்ம வந்து இது வந்து காய்க்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வருஷம் ஆகிடும். ஸோ அது வரைக்கும் நம்ம பாதுகாத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம லைஃப் டைம் வந்து இந்த ஏலக்காய் செடிக்கும் இருக்கும். அதனால் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு வளர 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 ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தொட்டியை மட்டும் மாற்றிட்டே இருக்கலாம். ஒரு பெருசாக செடி வளர்ந்துருச்சு அப்படிங்கிறப்போ வந்து நம்ம மண் தொட்டியில் வைக்காமல் க்ரோ பேக்கில் வைக்கலாம். எந்த காரணத்தை கொண்டும் பிளாஸ்டிக் தொட்டியில் வச்சிடாதீங்க. இது பிளாஸ்டிக் தொட்டியில் நிச்சயமாக சரியாக வந்து வளராது. அது வேர் போகிறதுக்கும் இடம் வேணும், அந்த வேருக்கும் நல்ல காற்று கிடைக்கணும், அந்த காத்தோட்டம் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக இருக்கும். சரி, இதுக்கான அந்த நம்ம வீட்டு அஞ்சரைப்பட்டிலேருந்து விதைகளை எடுத்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த விதைகளை எடுத்துருங்க. எடுத்துட்டு மேலே ஒரு மாதிரி ஒரு பைண்டிங் மாதிரி இருக்கும், நூலாம்படம் மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த விதைகளுக்கு மேலே இந்த நம்ம நெயில் கட்டரில் பின்னாடி ஒரு கோடு கோடாக இருக்கும்ல, அந்த ஃபைல் நெயிலை ஃபைல் பண்ணுறது, அந்த இதை வச்சுட்டு மெதுவாக அந்த விதைகளுக்கு மேலே சொரண்டி விடணும். சொரண்டி விட்டுட்டு நம்ம வந்து வெறும் மணல் மட்டும் போட்டு அதில் வந்து நம்ம இந்த விதைகளை வந்து முளைச்சி வர பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இந்த டாய்லெட் கழுவுற அந்த ஆசிட் இருக்கும்ல, அந்த ஆசிட் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் தண்ணி கலந்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த விதைகளை நம்ம எடுத்து வச்ச விதைகளை அந்த ஹார்பிக் அந்த ஆசிடில் போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 ஹவர்ஸ் அது அப்படியே இருக்கட்டும் அதுலேயே. அதுக்கப்புறமா அந்த விதைகளை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப வந்து நீங்கள் வெறும் மணல் இருக்கிற ஒரு தொட்டியில் வந்து விதைகளை போட்டு விடுங்க. ஒரு 15 நாள்லலாம் வந்து பார்த்திங்கன்னா முளைச்சி வந்துடும். இப்போது நான் வந்து இதை ட்ரை பண்ணேன். கிச்சனுக்கு வெளியே வந்து எனக்கு ஒரு பால்கனி இருக்குது. அந்த பால்கனியில் வந்து ஒரு ஷூ ரேக் மாதிரி வச்சுட்டு அதில் தான் இதை வந்து நான் செஞ்சு வச்சுருந்தேன். அழகாக முளைச்சி வந்தது. ஆனால் அந்த எலி பயலுக வந்து அப்படியே ஃபுல்லாத்தையும் வந்து ரிப்பேர் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னொரு தடவை நான் முயற்சி பண்ணும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹார்பிக்கில் போட்ட எல்லா விதைகளுமே முளைச்சி வந்தது. இதுக்கு மேலே ஒரு கடினமான ஒரு லேயர் இருக்கும். இப்போ வந்து நம்ம தாமரை பூ விதைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக உடச்சி விட்டுட்டு நம்ம தண்ணியில் போட்டு அதை முளைக்க வைப்போம். ஆனால் இதை வந்து நம்ம உடச்சி விட்டோம் அப்படின்னா நொறுங்கி போயிடும். அதனால தான் வந்து அந்த மேலே இருக்க லேயரை உடைக்கிறதுக்காக, லேயர் கொஞ்சம் சீக்கிரமாக கரையணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஹார்பிக்கில் போடுறது. இது வராதா அப்படின்னா கண்டிப்பாக வரும், பயப்படாமல் செய்யுங்க. அப்படி இல்லாட்டினா அந்த நெயில் கட்டரில் இருக்கிற அந்த ஃபைல் நெயிலை வந்து ஃபைல் பண்ணுறதுல வச்சுட்டு நல்லா சுரண்டிட்டு அதை போடுங்க, அதுவும் வரும். ஆனால் அதில் வந்து நம்ம பிடிச்சிக்கிட்டு பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அந்த நம்ம அந்த பாசிலாம் வச்சு நீங்கள் வேலை பண்ணுறவங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரு ஹோல்டர் இருக்கும், அந்த பாசியை ஹோல்டு பண்ணிக்கிறதுக்கு. அந்த மாதிரி எதையாவது வச்சு ஹோல்டு பண்ணிவிட்டு நம்ம சுரண்ட வேண்டியது இருக்கும். ஆனால் அந்த ஹார்பிக்கில் போட்டு பண்ணும்போது நமக்கு ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். அந்த சுரண்டல்லாம் அது தானாகவே ஆட்டோமேட்டிக்காகவே நடந்துடும். கண்டிப்பாக அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லாட்டினா நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணலாம். நான் ஆன்லைனில் வாங்கினது 200 ரூபாய்க்கு வாங்கினேன். ஆனால் எங்கள் லோக்கல் நர்சரியில் வெறும் 60 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ரெண்டுமே ரொம்பவே சூப்பராக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் வளர வளர நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா கீழே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. God bless you.